முழுமையாக செயல்படாத NG 999 மற்றும் சேஃப்மி 999 சேவை உடனடி நடவடிக்கைக்கு லிங்கேஸ்வரன் வலியுறுத்து. சுங்கைப்பிரா ஆற்று நீர் நீல வண்ணமாக மாறிய மர்மம், உண்மை காரணம் இன்னும் தெரியவில்லை. இவானா ஸ்மித் வழக்கு, அரசு செலுத்த வேண்டிய 1.1 மில்லியன் ரிங்கேட் தொகையை தற்காலிகமாக நிறுத்த நீதிமன்றம் அனுமதி. கிள்ளான் ஆற்றில் நீர்ப்பெருக்கினால் அடித்து செல்லப்பட்ட ஆடவரை தேடும் பணி இன்று காலை தொடங்கியது. சட்டவிரோத குடியேறிகளுக்கு வீடுகளை வாடகைக்கு விடாதீர், குடிநுழைவுத்துறை எச்சரிக்கை. சலோமா சந்திப்புக்கு அருகே கிள்ளான் ஆற்றில் நேற்று மாலை நீர்ப்பெருக்கினால் அடித்து செல்லப்பட்ட இந்திய ஆடவர் ஒருவரை தேடும் மற்றும் மீட்பு நடவடிக்கை இன்று காலை மணி 9:30க்கு தொடங்கியது. ஒரு பாலத்திற்கு அருகே குழாய் மேம்படுத்தும் பணியில் ஈடுபட்டிருந்த அந்த ஆடவர் நேற்று மாலை 5:30 மணியளவில் தனது வாகனத்தை வெளியேற்ற விரும்பிய போது வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டதாக கோலாலம்பூர் தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறையின் நடவடிக்கை மையம் தெரிவித்தது. வலுவான நீரோட்டம் மற்றும் இருள் சூழ்ந்ததை தொடர்ந்து பாதுகாப்பு காரணங்களுக்காக நேற்றிரவு 11 மணிக்கு தேடும் மற்றும் மீட்பு நடவடிக்கை நிறுத்தப்பட்டதாக டாங்வாங்கி மாவட்ட போலீஸ் தலைவர் துணை கமிஷனர் சசாலி அடாம் தெரிவித்தார். பாலத்தின் அடியில் மொத்தம் 13 பேர் இருந்தனர். அந்த பகுதியில் நீர்மட்டம் உயர்ந்ததை தொடர்ந்து அவர்களால் அங்கிருந்து வெளியேற முடியவில்லை. எனினும் பாதிக்கப்பட்டவர்களில் குழாய் பழுது பார்க்கும் பணியில் ஈடுபட்டிருந்த 12 பேரும் மேலும் உள்நாட்டை சேர்ந்த ஒருவரும் மீட்கப்பட்டனர். காணாமல் போன மற்றொரு ஊழியர் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. போலீஸ், தீயணைப்புத்துறை மற்றும் இதர நிறுவனங்களை கொண்ட தேடும் மற்றும் மீட்புக் குழு தனது பணியை இன்று காலையில் தொடங்கியது. முன்னதாக சலோமா சந்திப்பு அருகே வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட ஒருவர் நீரில் மூழ்கி இறந்திருக்கலாம் என அஞ்சப்படுவதாக ஊடகங்கள் இதற்கு முன் செய்தி வெளியிட்டன. சம்பவம் நடந்த நேரத்தில் அந்த இடத்தில் 13 தொழிலாளர்கள் பணியில் இருந்ததாகவும் அவர்களில் 7 இந்தோனேசியர்கள், 4 வங்கதேசத்தினர் மற்றும் உள்நாட்டை சேர்ந்த ஒருவர் உட்பட 12 பேர் மீட்கப்பட்டதாக கூறப்பட்டது. அரசியல் இயக்கமாக உரிமை உருவாகி 2 ஆண்டுகள் நிறைவு பெறுவதை முன்னிட்டு எதிர்வரும் நவம்பர் 30ஆம் தேதி மாலை 3 மணி முதல் 5 மணி வரை சிலாங்கூர் ஷாலாம் IDCC மாநாட்டு மையத்தில் உரிமை மாநாடு நடைபெற உள்ளது. உரிமை நாள் 2025 என்ற கருப்பொருளில் நாடு முழுவதிலும் இருந்து உரிமை இயக்கத்தின் உறுப்பினர்கள் ஒன்று கூடுவதுடன் குரலற்றோரின் உரிமை குரலாக, குறிப்பாக மலேசிய இந்திய சமுதாயத்தின் அரசியல் உரிமைக்கான உறுதியை வெளிப்படுத்தும் வகையில் இந்த மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக உரிமையின் தலைவர் பேராசிரியர் டாக்டர் பி. ராமசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்தார். இம்மாநாட்டில் கலந்து கொள்ளும்படி பல்வேறு அரசியல் கட்சிகளின் தலைவர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. மாநாட்டில் பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட உள்ளதோடு இந்திய சமூகத்தின் பிரச்சினைகளை நாட்டின் அரசியல் கூட்டணியிடம் வெளிப்படுத்தப்படும் என்பதோடு இந்தியர்களின் அரசியல் எதிர்காலத்திற்கான திசையை இம்மாநாட்டில் உரிமை வரவேற்கும் என பினாங்கு மாநிலத்தின் முன்னாள் துணை முதலமைச்சருமான ராமசாமி குறிப்பிட்டார்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சமயம் சார்ந்த சொற்பொழிவுகளை கேட்க காத்திருக்கும் அன்பர்களா நீங்கள்? இதோ உங்களுக்காக சமய மாநாடு 2025 ஜொகூர் குளுவாங் தமன் பெர்சாத்து ஸ்ரீ வேல்முருகன் ஆலயத்தில் சமய மாநாடு நடைபெற திருவருள் கூடியுள்ளது.
அவசர பதிலளிப்பு சேவை எண்ணான MERS 999க்கு பதிலாக அடுத்த தலைமுறை அவசர சேவை எண் என்ற பெயரில் NG 999 அமலுக்கு வந்துள்ள நிலையில் அது முழுமையாக செயல்படவில்லை என பரவலாக புகார் எழுந்துள்ளது. குறிப்பாக அவசர அழைப்புகள் சரியாக ஒருங்கிணைக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. NGO ambulance சேவைகள் நேரடி அழைப்புகளை தொடர்ந்து பெறுவதால் பெரும் சுமையை சந்திக்கின்றன. தவிர ஒரே இடத்துக்கு 2 அரசு ஆம்புலன்ஸ் வண்டிகள் அனுப்பப்பட்ட சம்பவமும் நிகழ்ந்துள்ளது. இது வளங்களை வீணாக்கும் நடவடிக்கை என மேலவை உறுப்பினர் செனட்டர் டாக்டர் லிங்கேஸ்வரன் ஆர். அருணாச்சலம் கூறினார். இதற்கிடையில் தேசிய டிஜிட்டல் துறை உருவாக்கிய சேஃப்மி 999 செயலியும் விமர்சனத்திற்கு உள்ளாகியுள்ளது. பதிவு செய்யும் செயல்முறை சிக்கலானது, my digital ID இணைப்பு இல்லை, மேலும் பயோமெட்ரிக் அம்சம் செயல்படவில்லை என பல்வேறு புகார்களை தாம் பெற்றிருப்பதாக லிங்கேஸ்வரன் கூறினார். பாதுகாப்பு என்பது சமரசம் செய்யக்கூடிய விஷயமல்ல. எனவே கோளாறுகளை உடனடியாக சரி செய்து வெளிப்படையாக விளக்கமளிப்பதுடன் பலவீனங்களை கண்டறிய முழு தணிக்கையையும் அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் என்றார் அவர். இந்நிலையில் SOS அழைப்பு 99 அழைப்பை போல எளிதாக இருக்க வேண்டும் என்பதே பொதுமக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. கூடுதல் பதிவு தேவையில்லாத அதே சமயம் மேலும் பாதுகாப்பான ஆப்பிள், கூகுள், ஹுவாவே போன்ற நிறுவனங்களுடன் இணைந்து விவேக கைபேசிகளில் உள்ள SOS அம்சத்தை அரசாங்கம் பயன்படுத்த பரவலாக கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. கெந்திங் மலேசிய நிறுவனம் கெந்திங் ஐலண்ட் செல்லும் பாதையில் கட்டணம் வசூலிக்க திட்டமிட்டுள்ளதை தொடர்ந்து மலேசிய பொதுப்பணித்துறை அமைச்சான KKR அதற்கான அதிகாரப்பூர்வ கோரிக்கையை இன்னும் பெறவில்லை என்று குறிப்பிட்டது.
இன்னும் கெந்திங் நிறுவனத்திடம் இருந்து எந்த ஆவணங்களும் கிடைக்கப்பெறவில்லை என்று மாநில அமைச்சர் டத்தோஸ்ரீ அலெக்சாண்டர் நந்தாலிங்கி கூறினார். இந்த கட்டணம் கெந்திங் ஐலண்ட்ஸுக்கு செல்லும் சுற்றுலா பயணிகளுக்கு மட்டும் விதிக்கப்படுமே தவிர அவ்வழியாக கடந்து செல்லும் வாகனங்களுக்கு கட்டணம் வசூலிக்கப்படாது என்றும் குறிப்பிடப்பட்டது. ஆதலால் இதனை டோல் என்றழைப்பதை காட்டிலும் நுழைவு கட்டணம் என்றழைப்பதே சிறப்பாக இருக்கும் என்று கூறப்பட்டது. முன்னதாக கெந்திங் மலேசியா நிறுவனம் வாகனங்களுக்கு கட்டணம் விதிக்க திட்டமிட்டதாக அறிவித்துள்ளது. ஆனால் கெந்திங் ஐலண்ட் செல்லும் பாதை பொது சாலை அல்ல என்றும் இது தனியார் நிலத்தில் அமைந்துள்ளது என்றும் KKR தெரிவித்துள்ளது. உள்நாட்டை சேர்ந்த வீட்டின் உரிமையாளர்கள் தங்களது வீடுகளை சட்டவிரோத வெளிநாட்டு குடியேறிகளுக்கு வாடகைக்கு விடக்கூடாது என குடிநுழைவுத்துறை கடுமையாக எச்சரித்துள்ளது. சட்டவிரோத குடியேறிகள் கைது செய்யப்பட்டால் அவர்கள் தங்கியிருக்கும் வீட்டின் உரிமையாளர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என குடிநுழைவுத்துறையின் நடவடிக்கைக்கான துணை இயக்குநர் டத்தோ லோக்மான் எஃபெண்டி ரம்லி தெரிவித்தார். வெளிநாட்டினர் மட்டுமின்றி சட்டவிரோத வெளிநாட்டினரை வேலைக்கு அமர்த்தும் மற்றும் அவர்களை பாதுகாக்கும் உள்ளூர் வாசிகளும் சட்ட நடவடிக்கையில் இருந்து தப்ப முடியாது. சட்டவிரோத குடியேறிகளுக்கு வாடகை வழங்கிய வீட்டின் உரிமையாளர்கள் மீதும் குற்றம் சாட்டப்படும். இது சட்ட விதியாக இருப்பதால் எவரும் சட்டத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என பொட்கில்லானில் உள்ள பங்சாபுரி பிண்டாமாரில் நடந்த செய்தியாளர் கூட்டத்தில் லொக்மான் தெரிவித்தார். இதனிடையே பொட்கில்லான் பிண்டாமார் அடுக்ககத்தின் 9 மாடிகளில் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கையில் 286 வெளிநாட்டினர் பரிசோதிக்கப்பட்டதோடு பல்வேறு குற்றங்களுக்காக சட்டவிரோத குடியேறிகளில் 95 பேர் கைது செய்யப்பட்டனர். அவர்களில் 18 முதல் 50 வயதுடைய 70 ஆடவர்கள் மற்றும் 25 பெண்களும் அடங்குவர்.
ஒரு நாளைக்கு நம்ம இருதயம் எத்தனை வாட்டி துடிக்குது தெரியுங்களா? கிட்டத்தட்ட 1,00,000 வாட்டி. நம்ம தூங்குற நேரத்துல இருதயம் மெதுவா துடிக்கும். நம்ம இருதயம் ஒரு என்ஜின் மாதிரி நான் ஸ்டாப்பா உடம்பு முழுதும் ஆக்சிஜன் பம்ப் பண்ணிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியாக்கிட்டுறோம். ரத்த ஓட்டம் இருதயத்துக்கு சீரா இல்லைன்னா பல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். உயர் ரத்த கொதிப்பு, இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் பல. டெஸ்லி டென்ஷனோட மகிமை ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும், இருதயத்தின் சுமையை குறைக்கும். டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
இப்போ கம்போங் சுங்காய்பாப்பான் பகுதியில் கடந்த மாதம் சுங்கைப்பேரா ஆற்று நீர் திடீரென நீல நிறமாக மாறிய சம்பவத்தின் உண்மை காரணம் இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை. இறுதி விசாரணை அறிக்கையும் தெளிவான முடிவை வழங்கவில்லை என பேரா மாநில சட்டமன்ற உறுப்பினர் தேக்கோ கிளீம் தெரிவித்தார். மாசு எங்கிருந்து ஏற்பட்டதென்று இன்னும் தெளிவாக கண்டறியப்படவில்லை. அதே நேரத்தில் ஆற்றின் மேலேயுள்ள மாசு பொருள் நீரோட்டத்தில் ஓடி மறைந்ததால் அதை நிரூபிக்க எந்த ஆதாரமும் கிடைக்கவில்லை என்று அவர் குறிப்பிட்டார். இந்நிலையில் REE சுரங்கம் உட்பட சந்தேகிக்கப்படும் 3 சுரங்க நிறுவனங்களும் விசாரணை முடியும் வரை தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளன. JAS புதிய நீர்வழி உருவாக்கம் அல்லது ரசாயன தாக்கம் காரணமாக நீர் நீலமடைந்திருக்கலாம் என்று கூறினாலும் எந்த தொழிற்சாலையில் இருந்தும் குறிப்பிட்ட அளவிற்கு மேல் எஃப்ளூவன் வெளியானதற்கு ஆதாரம் இல்லை என்று குறிப்பிடப்பட்டது. கடந்த அக்டோபர் 21ஆம் தேதியன்று நீலமடைந்த ஆற்று நீரின் காணொலி வலைத்தளத்தில் வைரலானதை தொடர்ந்து அது பொதுமக்களின் கவனத்தை பெற்றது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
புத்ராஜெயாவில் கடந்த 2017ஆம் ஆண்டு மரணமடைந்த நெதர்லாந்து மாடல் இவானா ஸ்மித்தின் குடும்பத்திற்கு அரசு வழங்க வேண்டிய 1.1 மில்லியன் ரிங்கேட் நஷ்டஈட்டை தற்காலிகமாக நிறுத்துவதற்கு இன்று மேல் நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. இந்த வழக்கில் சிறப்பு காரணங்கள் இருப்பதால் நஷ்டஈடு செலுத்துவதை தற்போது நிறுத்துவது சரியானது என்று நீதிபதி குழு ஒருமனதாக தீர்மானித்தது. இதனால் உயர்நீதிமன்றம் முன்பு உத்தரவிட்ட 1.1 மில்லியன் ரிங்கேட் தொகையை தற்போது செலுத்தாமல் அரசு செய்துள்ள மேல்முறையீட்டின் முடிவு வரும் வரை காத்திருக்க வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டது. முன்னதாக கோலாலம்பூர் உயர்நீதிமன்றம் அரசின் மேல்முறையீட்டை நிராகரித்தது. பின்பு இவானாவின் தாய் அரசு 48 மணி நேரத்தில் 1.1 மில்லியன் ரிங்கேட்டை செலுத்த வேண்டும் என்று அறிவித்தார். அதனால் அரசு மேல் நீதிமன்றத்தில் தற்காலிக நிறுத்தம் கேட்டு விண்ணப்பித்ததை தொடர்ந்து இன்று அந்த விண்ணப்பம் ஏற்கப்பட்டது. இவானா ஸ்மித் மரண வழக்கில் அவரது தாயார், மலேசிய அரசு, தலைமை போலீஸ், ஒரு விசாரணை அதிகாரி மற்றும் உள்துறை அமைச்சிற்கு எதிராக அலட்சியம், சரியான விசாரணை செய்யாதது போன்ற குற்றச்சாட்டுகளில் சிவில் வழக்கு ஒன்றை தொடர்ந்திருந்தார். கடந்த 29ஆம் தேதியன்று உயர்நீதிமன்றம் இவானாவின் தாயாருக்கு 1.1 மில்லியன் ரிங்கேட் நஷ்டஈடு மற்றும் 1,00,000 ரிங்கேட் வழக்கு கட்டணம் வழங்க அரசுக்கு உத்தரவிட்டது. ஆனால் தற்போது மேல் நீதிமன்றத்தின் ஸ்டே ஆர்டர் காரணமாக அந்த தொகை மேல்முறையீடு முடிவு வரும் வரை செலுத்தப்படாது.
Check out my hands-free Go Golf Skechers slip-ins. I just step in and they're on. No bending down, no touching.
It's great, but it's your turn to putt.
My bad.
Go Golf Skechers Slip-ins. They're so amazing, you can't stop talking about them.
Did I mention I don't?
கடந்த 45 ஆண்டுகளுக்கு மேலான சினிமா பயணத்திற்கு பிறகு ஹாலிவுட் நட்சத்திரம் டோம் குரூஸ் தனது முதல் கௌரவ ஆஸ்கார் விருதை பெற்று சாதனை படைத்துள்ளார். 63 வயது மதிக்கத்தக்க குரூஸ் கவர்னர் அவார்ட்ஸ் 2025 விழாவில் இந்த மாபெரும் அங்கீகாரத்தை பெற்றார். டாலி பார்த்தன், டெபி அலன் மற்றும் வின் தோமஸ் ஆகியோரும் அவ்விழாவில் கௌரவிக்கப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. விருதினை பெற்றுக்கொள்ள குரூஸ் மேடையேறிய பொழுது வருகை புரிந்திருந்த அனைத்து முக்கிய பிரமுகர்களும் அவரை பலத்த கைத்தட்டல்கள் எழுப்பி வரவேற்றனர். திரைப்படம் என்பது தன்னுடைய வேலை மட்டுமல்ல, மாறாக அதுவேதான் நான் என்று அவர் தனதுரையில் கூறினார். சினிமா தன்னை இந்த உலகிற்கு அறிய செய்தது என்றும் அது மக்களை ஒன்றாக இணைக்கும் மாபெரும் கலை என்றும் அவர் வலியுறுத்தினார். குரூஸ் இதற்கு முன்னதாக Born on the 4th of July, Jerry Maguire, Magnolia மற்றும் டாப் கன் மேவரிக் ஆகிய படங்களுக்கு 4 முறை ஆஸ்கார் விருதுக்கு பரிந்துரைக்கப்பட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அகாடமி சினிமா மற்றும் ஆக்ஷன் துறையில் குரூஸின் தொடர்ந்த பங்களிப்பை நினைவு கூர்ந்து இவ்வங்கீகாரத்தை அளித்ததாக தெரிவிக்கப்பட்டது.